ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு அழகான ஜெபம். ஒரு பக்தன் ஜெபிக்கிறார். 94ஆம் சங்கீதம் 18ஆம் வசனத்துல, என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும்போது கர்த்தாவே உமது கிருபை என்னை தாங்குகிறது. என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும்போது, கால் சறுக்கிட்டு சொல்லுவாங்க, பாத்ரூம்ல போனாங்க, கால் சறுக்கிட்டா கீழே விழுந்தாங்க, அடிபட்டு கால் எலும்பு முறிஞ்சு படுக்கையில் ஆயிட்டாங்க. பஸ்ஸில் ஏறும்போது திடீர்னு கால் சறுக்கிட்டு கீழே விழுந்தனால அடிபட்டு படுக்கையில் ஆயிட்டாங்க. ஒரு சறுக்குதல். வேகமாக ரோட்ல நடந்து போகும்போது கவனிக்கல, அப்படியே ஒரு தண்ணீர் இருந்தது, வலிக்கிட்டு சறுக்கிட்டு. இந்த சறுக்குதல் எல்லாருடைய வாழ்க்கையிலையுமே வரக்கூடிய ஒரு காரியம்தான். நம்ம நடந்து போகிற பாதையில சறுக்கிட்டுன்னு சொல்லக்கூடியது. கால் சறுக்குகிறது என்று சொல்லும்போது கர்த்தாவே உம்முடைய கிருபை என்னை தாங்கிற்று, நான் விழுந்து அடிபட்டு படுக்கையிலாகி அல்லது என் உயிருக்கு ஆபத்து வராதபடி சறுக்கின சமயத்தில் தேவரீர் உம்முடைய கிருபை நீ என்னை தாங்கிட்டீங்க. இதுதான் அவருடைய அனுபவம். நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலுமே இந்த அனுபவம் இருக்கும். உங்க வாழ்க்கையை திரும்பி பாருங்க, எத்தனை சமயத்துல நீங்க உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில சறுக்குதல் வந்தது, உங்களுடைய வேலையில சறுக்குதல் வந்தது, உங்களுடைய குடும்ப காரியத்துல ஒரு சறுக்குதல் வந்தது, உங்களுடைய ஊழியத்துல ஒரு சறுக்குதல் வந்தது. அது மாதிரி நீங்க செய்யக்கூடிய காரியத்துல நல்லா போய்கிட்டு அந்த திடீர்னு சறுக்கிட்டு, திடீர்னு ஒரு பேக், திடீர்னு ஒரு பின்மாற்றம், திடீர்னு ஒரு நஷ்டம், இல்லை சொல்ல சறுக்குதல். அப்படி வரும்போது அடுத்து என்ன ஆகுமோன்னு பயப்படுவோம். டக்குன்னு ஒருத்தர் வந்து கை தாங்கினா எப்படி இருக்கும்? ஐயோ நான் அழிஞ்சு போயிருப்பேன், ஒருத்தர் கரம் தூக்கி என்னை தாங்கிட்டாரு. அதுதான் கர்த்தர். ஆண்டவரே என் கால் சறுக்குகிறது, அது ஆசீர்வாதம் இழந்துகிட்டே வர்றேன், நன்மை இழந்துகிட்டே வர்றேன், பின்மாற்றத்தில் போய்கிட்டே இருக்கிறேன், என்ன பண்ணேன்னு தெரியல. அப்போ தேவனுடைய கிருபை, நம்மையில வச்ச கிருபை அப்படியே தாங்கி நாம் அடிபடாதபடி, சேதமடையாதபடி, விழுந்து அழிந்து விடாதபடி நம்மை தூக்கி நிறுத்துகிறார். அதுதான் ஆண்டவருடைய கிருபை. இந்த பக்தன் தன் அனுபவத்தை தன் வாழ்க்கையில அனுபவிச்சதுனால, ஆண்டவரே என் கால் சறுக்குகிறது என்று நான் சொன்னபோது உம்முடைய கிருபை தாங்கிட்டேன். இன்றைக்கு சறுக்குதல்ல நீங்க நிக்கிறீங்க, அதனால தான் ஆண்டவர் உங்களோடு பேசுகிறார். ஏதோ ஒரு காரியத்துல அப்படியே சறுக்குதல்ல நிக்கிறீங்க, ஆபத்தான சூழ்நிலையில, என்னாகுமோ எப்படி ஆகுமோ நீ ஆண்டவர் கரம் நீட்டி, நான் இருக்கிறேன் பயப்படாத, என் கிருபை உன் மேல இருக்குது, உன் மேல நான் நினைவாய் இருக்கிறேன், நான் தாங்குகிறேன் என்று. பேதுரு பாருங்க, கடல் அமிழ்ந்து கொண்டிருக்கிறார்.
சறுக்கிட்டு அவர் பயத்துக்கு இடம் கொடுத்துட்டார். அமிழ்ந்து கொண்டிருக்கும் போது ஆண்டவரே ரட்சின்னு கூப்பிட்டார். மூழ்கி போறதுக்கு முன்னால இயேசு தடனை கரம் நீட்டி தூக்கிட்டார். அதே மாதிரி நீங்க சறுக்க ஆரம்பிச்ச உடனே இயேசுவே என்னை ரட்சியும், இயேசுவே என்னை காப்பாற்றும் அப்படின்னு நீங்க கையை நீட்டி கூப்பிடும் போது அவருடைய கரம் உங்களுடைய கரத்தை பிடிக்கும். இந்த இயேசுவின் கரம் உங்களுக்கு நீட்டப்பட்டிருக்க, மகளே மகனே நான் இருக்கிறேன், நான் உன்னை தூக்கி பாதுகாத்து நடத்துவேன்னு சொல்லுகிறார். அவருடைய கையில ஒப்பு கொடுக்குறீங்களா? ஆண்டவரே ஒரு சறுக்குதல்ல நின்று கொண்டிருக்கிறாப்பா, என்னாகுமோ எப்படியாகுமோ இதுல இருந்து எப்படி மீண்டு வருவேனோ அப்படின்னு கலங்கி கொண்டிருந்தேன். ஆண்டவர் உங்க கரத்தில் என் கரத்தை ஒப்பு கொடுக்கிறேன், உம்முடைய கிருபை என்னை தாங்குகிறதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமென்.